அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மார்ச் மாதத்தோட முதல் நாள் சனிக்கிழமை ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு நேற்றே நம்ம சேனலில் ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ஜஸ்ட்டு பதினோரு நாள் இந்த மார்ச் மாதத்தில் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை இப்போ இருக்கிறத விட பாதியாக அல்லது முழுமையாக தீரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதை பார்க்காதவங்க அதை பதிவை போய் பாருங்க. வெறும் பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்கள் பதினோரு முறை அந்த மந்திரத்தை பதினோரு நாட்களுக்கு நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்களுடைய கடன் சுமையானது தீரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்முடைய சேனல்ல சனிக்கிழமை அன்று இரவு உங்களுடைய பழைய செருப்பு, அதாவது நீங்கள் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய செருப்பை ஏதாவது ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்திற்கு போய் விட்டுட்டு வந்துருங்க. உங்களை பிடித்த அனைத்து விதமான கெட்டதும் பீடைகளும் அது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதை செய்யாதவங்க இன்றைய தினம் கூட நீங்கள் அதை முயற்சி செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாமே நம்முடைய சேனல்ல இருக்குது. ஸோ பார்த்து பயனடைங்க. இன்னைக்கு மாதத்தோட முதல் நாள் அப்படிங்கிறது மிக அற்புதமான ஒரு அமைப்போட வந்திருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்றாம் பிறை தரிசனம். அமாவாசையை அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாள் மேற்கு வான அடிவானத்துல ஒரு வெள்ளி கோடு போல ஒரு கீற்று வந்து தெரியும். அதாவது அதை தான் வந்து நம்ம மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்றோம். அமாவாசைக்கு மறுநாள் இந்த நிலவு வந்து தெரியாது. ஆனா மூன்றாவது நாள் துவிதியையில ரொம்ப அழகா சில ஆஹ் நிமிடங்களே வானத்தில் தெரியக்கூடிய அந்த மூன்றாம் பிறையை யார் ஒருத்தவங்க தரிசனம் செய்கிறார்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம், அவர்களுடைய பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கும், மன அமைதி, புத்துணர்ச்சி எல்லாமே கிடைக்கும். அவங்களுடைய வாழ்க்கையில இருந்த கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை அவங்க வந்து அடைவாங்க. மற்ற நாளுக்கு எல்லாம் இல்லாத ஒரு சிறப்பு இந்த மூன்றாம் பிறைக்கு வந்து இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, சந்திரன் அப்படிங்கிறவர் மனோகாரகன், மனதுக்கு அதிபதி, ஆயுட்காரகன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனாலேயே ஒவ்வொரு மாதமும் நம்ம முயற்சி செய்யணும். அது தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்க மனசை விட்டுடாதீங்க. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு தெரிய மாட்டேங்குது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மழை காலம்லாம் முடிஞ்சிடுச்சு. ஸோ இன்னைக்கு நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. ஆறு மணிலிருந்து ஏழரை மணிக்குள்ளார மேற்கு அடிவானத்துல நீங்க நிச்சயமாக கண்டுகளிக்க முடியுங்க. இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை யாரு அவசியம் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் அவசியம் இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனம் செய்தீங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். யாரெல்லாம் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கணும்? இப்ப மாதவிடாய்க்காரங்க இதை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பார்க்கலாம். ஆனா என்ன, பூஜை அறைக்கு கோயிலுக்கெல்லாம் போகாம ஜஸ்ட் நீங்க வந்து மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கலாம், தவறு கிடையாது. எல்லாருமே மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்க்கறதுக்கு முன்பு உங்களுடைய முகம் கை கால்லாம் அலம்பிட்டு நல்லா உங்களை நல்லாவே அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் போயிட்டு தரிசனம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. சின்ன பசங்க பார்க்கும்போது அவர்களுடைய ஞாபக சக்தி அதிகரிக்கும், கண் பார்வை நல்லாவே தெரியும். ஏன்னா நிறைய பேர் வந்து நல்லா படிப்பாங்க, ஆனால் எக்ஸாமில் மார்க் வாங்க மாட்டாங்க பசங்கள்லாம். அங்கே போயிட்டு ஞாபக மறதி அல்லது பதட்டம், பயம் அதில் மறந்துடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் நம்ம வந்து சந்திர தரிசனம் தொடர்ந்து செய்யும் பொழுது நல்ல ஒரு ஞாபக சக்தி, புத்தி கூர்மை அவர்களுக்கு ஏற்படும். அதே போல் திருமணம் ஆகாதவர்கள் பிறை தரிசனம் பார்த்தாங்கன்னா சீக்கிரமாகவே திருமணமாகக்கூடிய ஒரு யோகம் அமையும். திருமணம் முடிந்தவர்கள் கணவன் மனைவி சமேதராக பார்க்கும் பொழுது தம்பதியருக்குள்ளர நல்ல ஒரு ஒற்றுமை அப்படிங்கிறது ஏற்படும். இதே வயதானவர்கள் பார்க்கறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது மேம்படும். உடல் நலக்குறைவுனால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க சந்திர தரிசனத்தை பார்க்கும் பொழுது அவர்களுடைய உடல் நலக்குறைவு அப்படிங்கிறது சீராகும், ஆயுட்காலம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். குடும்பமே சேர்ந்து பார்த்தாங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும், குடும்பத்தோட பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராகும். இது வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொறுமையாக வளர்வது அப்படிங்கிறது தான் இந்த பிறை தரிசனம் நமக்கு உணர்த்துது. ஒருத்தவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்கும் பொழுது அது நமக்கு நீண்ட நாள் நிற்கும். குறுக்கு வழியில நம்ம வேகமாக முன்னேறினா அந்த மாதிரி நம்ம கீழே பின்னாடி வந்துருவோம் அப்படின்னு சொல்லப்படுது. Slow and steady wins the race அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பிறை வளர்ந்து முழுமை அடைந்து பிரகாசமாக இருப்பது போல நம்மளும் நம்ம வாழ்க்கையில பொறுமையான முன்னேற்றத்தால கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து நம்ம வாழ்க்கையில பிரகாசம் அடையணும் அப்படிங்கிறது தான் இது சொல்லக்கூடிய கருத்து. ஸோ எந்த வயதினரும் இதை நம்ம பார்க்கலாம். இதை தவிர நாம் இன்னைக்கு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு எளிய வழிபாடு, அதாவது நம்மளுடைய பர்ஸில் இந்த ஒரு பொருளை வையுங்க. எப்பொழுதும் அந்த பர்ஸில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செலவு பண்ணாலும் எப்படியாவது ஒரு வகையில் பணம் அங்கே பர்ஸில் வந்து எப்பொழுதும் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் இன்னைக்கு பிறை தரிசனம் செய்யும் பொழுது உங்களுடைய வலது உள்ளங்கையில் இருக்க வேண்டிய இரண்டு முக்கியமான பொருட்கள் இவைதாங்க. இருபத்தேழு எண்ணிக்கையில் பச்சரிசி, இதோடு சேர்ந்து நீங்கள் வைக்க வேண்டியது பட்டை பொடி, சின்னமான் பவுடர். இருபத்தேழு பச்சரிசி, நுனி உடையாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பச்சரிசியை எடுத்துக்கோங்க, முழுவதுமாக இருக்கணும். பச்சரிசியை காட்டிலும் உங்ககிட்ட நெல் விரு வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் நெல்லை கூட எடுத்துக்கலாம். ஸோ இதை ரெண்டையும் எடுத்துக்கோங்க. போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பூஜை ரூமில் விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி முகம் கை கால்லாம் அலம்பிட்டு தலைலாம் வாரிட்டு குங்குமம்லாம் வச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே முகம் க கை கால்லாம் அலம்பிடுங்க. இல்லை குளிக்கணும்னு தோணுச்சுன்னா டய ரொம்ப வந்து சோர்வாக இருக்குதுன்னா நீங்கள் குளிச்சிடுறதும் பெஸ்ட்டு. ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன்லேருந்து நீங்கள் வந்து பார்க்க முயற்சி பண்ணலாம். உங்கள் வீட்டிலேருந்து எந்த இடத்துலேருந்து நிலவு பார்த்தா தெரியுமோ நீங்கள் அங்கே முயற்சி செஞ்சு பாருங்கள்.
ஒவ்வொருத்தரும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. யாரெல்லாம் வந்து சம்பாதிக்கிறார்களோ அவர்கள் மட்டும் அவங்க கைகளில், இப்போ தலைவன் தலைவி, குடும்ப தலைவன் தலைவி வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வைக்கலாம். இல்லை மனைவி மட்டும் வைக்கிறதுனாலும் கணவன் வந்து வெளியூரில் இருக்கிறாரு, நான் அவருக்கு பதில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மட்டும் கூட செய்யலாம். உங்களுடைய கையில் இப்படி இந்த ரெண்டு பொருளையும் வச்சுக்கிட்டு எப்பொழுதுமே சந்திரன் கிட்ட நம்ம உணத்தை வேண்டும் போது யாசகம் கேட்பது போல தான் கேட்கணும். யாசகம்னா பிச்சை கேட்பது போல நம்ம கைகளில் ஏந்தி தான் கேட்கணும். அதுதான் சரியான முறையும் கூட. அதை மாதிரி நீங்கள் கேளுங்க. அப்படி நீங்கள் வந்து வேண்டிக்கும் பொழுது ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லுங்க. அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ சந்திரன் போய் நாங்கள் பார்க்க முயற்சி பண்ணுறோம், ஆனால் பிறையை எங்களால் பார்க்க முடியல, ஆனால் கையில் பொருள் இருக்குது, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்படியே உங்கள் பூஜை அறைக்கு வந்து வேண்டிக்கிட்டு இந்த இரண்டு பொருளையும் ஒரு ஜிப்லாக் கவர்லேயோ அல்லது வந்து நீங்கள் ஒரு பேப்பர்லேயோ மடித்து உங்கள் பர்ஸில் வைக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் இதை அப்படியே வந்து பர்ஸில் போட்டிங்கன்னா பணம் எடுக்கும்பொழுது இந்த அரிசிலாம் கீழே சிந்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜஸ்ட்டு நீங்கள் இதை மாதிரி ஒரு சின்ன ஜிப்லாக் கவர் இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் அதில் இந்த இரண்டு பொருளையும் போட்டு இன்று இரவே உங்கள் பர்ஸில் வச்சிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நிலவு வளர்ந்து பிரகாசம் அடைவது போல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணமும் வந்து எப்பொழுதுமே நிலைத்திருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக வளரவும் செய்யும். நீங்கள் செலவு பண்ணாலும் திரும்பவும் உங்கள் பர்ஸில் வந்து ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நாளில் பர்ஸில் பணம் வைப்பதற்கு இடம் இருக்காது, அவ்வளவு பணம் உங்கள் பர்ஸில் நிரம்பி வழியும். அப்படி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். டைம் இருந்தால் சிவன் கோவிலுக்கும் சென்று நீங்கள் அங்கே தீபம் ஏற்றிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பச்சரிசியையும் இந்த பட்டை பொடியையும் நாங்கள் எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்த மாதம் நீங்கள் மாற்றலாம். ஏன்னா இந்த பொடிக்கு வாசனை போயிருக்கும். இதை நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு இந்த அரிசியை நீங்கள் பறவைகளுக்கு வைக்கலாம். ஏன் இருபத்தேழு அப்படிங்கிறது கணக்கு, இருபத்தேழு நட்சத்திரங்களை குறிப்பதுக்கு தான் இருபத்தேழு அரிசிகளை நம்ம எடுத்துருக்குறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.